நம்முடைய வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் நம்ம கூடவே இருந்து நம்மை நடத்துகிறவர் அவர் மாத்திரம்தான். வேறு யாருமே நம்ம கூட நடந்துக்க முடியாது. கணவர் மனைவின்னு சொல்லலாம். யாருக்கு முந்தி மரணம் வரும் நமக்கு தெரியாது, போயிடுவாங்க. பிள்ளைகள் பெற்றோர் என்று சொல்லலாம். அவங்களுக்கு திருமணமான பிறகு அவங்களுடைய லைஃப், அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் நமக்கு எப்போவுமே துணை இயேசு தான். மரண பரியந்தம் கடைசி வரை நம்ம கூட இருந்து நம்மை கரம் பிடித்து நடத்த போகிறவர் அவர் தான். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். மரண பரியந்தம் நடத்துவார். எதிர்காலம் என்ன, கடைசியில் என்ன, அடுத்து என்ன, கலங்காதுங்க. அவருக்கு இயேசு கூட இருப்பார், கடைசி வரை இருப்பார். மரண பரியந்தம் நடத்துவார். மரண பரியந்தம் இந்த உலகத்தில் நடத்திட்டு மரணத்திற்கு பிறகு அவர் கூடவே கூட்டிகிட்டு போயிடுவார், அவர் கூடவே வைத்து கொள்வார்.